ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்னைக்கு siragadikka aasaiயில் பாட்டி வீட்டுக்கு வந்ததும் டெக்கரேஷன்லாம் பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஆனால் முத்து தான் ரொம்பவே Feel பண்ணுறாருங்க. ஏன்னா அவர் நினச்ச மாதிரி பாட்டிக்கு gift கொடுக்க முடியல இல்லையா? சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். முத்து மீனா கிட்ட ரொம்பவே Feel பண்ணி பேசிட்டு இருக்காரு, நம்ம நினச்ச மாதிரி பாட்டிக்கு பரிசு கொடுக்க முடியலையேன்னு. அப்போ மீனா சொல்கிறாங்க, பாட்டிக்கு வந்து பெரிய பொருளாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க, அவங்க மனசுக்கு பிடிச்சதா இருந்தால் போதும். நீங்கள் ஏதாவது யோசிங்க, உங்கள் கோவத்தெலாம் கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு அப்புறம் பொறுமையாக உட்காந்து யோசிங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு முத்து மீனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலம்பரையும் ஆயிடுது. முத்து வந்து பாட்டியை கூப்பிட்றதுக்காக போகிறாரு. பாட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராரு. ஆனால் வர வழியெல்லாம் பாட்டி நோட் பண்ணுறாங்க முத்துவை. முத்து ரொம்பவே டல்லாக இருக்காரு. ஏன் முத்து ரொம்ப சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு முத்து வந்து பொய் சொல்லி சமாளிக்கிறாரு. இல்லை பாட்டி, நேற்று நைட் நான் சவாரி போனேன்னா அதான் தூக்கம் சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, உன் உடம்பே கொஞ்சம் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது மீனா வந்து ஆர்த்தி எடுக்கிறதுக்காக கரைச்சிட்டு இருக்காங்க. உடனே விஜயா வந்து, நீ என்ன பண்ணுற, நாங்கள் போய் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ரோகிணியும் ஸ்ருதியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம பாட்டி சும்மா விட்டுருவாங்களா? உடனே வந்து ஏன் மீனா வரல, மீனாவையும் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மீனாவையும் கூப்பிட்டுட்டு ஆர்த்தி எடுத்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் என்ட்ரி ஆனதும் ஃபுல் டெக்கரேஷன் பார்த்து பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷம். ரொம்ப அழகாக இருக்குடான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் மாமா பார்த்து பார்த்து செஞ்சாங்க அப்படின்னு. இதை கேட்டதும் பாட்டிக்கு இன்னுமே சந்தோஷம் அதிகமாயிடுது. எனக்கு தெரியும் என் பையனை பற்றி, அவன் எப்போவுமே இப்படி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அண்ணாமலை சொல்கிறாரு, அம்மா இதெல்லாம் ஆரம்பம் தான், இன்னும் உங்கள் பேர பசங்க நிறைய யோசிச்சு வச்சுருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு gift வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எது கேட்டதும் பாட்டிக்கு, ஏன் பேர பசங்க பற்றி எனக்கு தெரியாதா, நானும் ஒரு பரிசு வச்சுருக்கேன், யார் என்னை மனசுக்கு பிடிச்ச மாதிரி பரிசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் gift தருவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமாக ஆயிடுது, என்னவா இருக்கும் என்னவா இருக்கணும். பாட்டோட ஸ்பெஷல் gift வாங்குறதுக்காகவே ரோகிணி மனோஜ் தனியாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஸ்ருதியும் ரவியும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் முத்துக்கு மட்டும் ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது, பாட்டிக்கு நினச்ச மாதிரி பண்ண முடியலன்னு. உடனே மீனா கிட்ட போய் சொல்கிறாரு, நமக்கெல்லாம் ஸ்பெஷல் gift கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, பாட்டோட பரிசு நமக்கு வேண்டாங்க, அவங்க அன்பு மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நான் இங்கே இருந்தேன்னா மனோஜ் ரொம்ப பயங்கரமாக திட்டிடுவேன், அவனால தான் இப்போ நான் நினச்ச மாதிரி பரிசு வாங்க முடியாமல் போயிடுச்சு, அவன் தான் ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான், நான் வீட்டிலேருந்து கிளம்புறேன், ஃபங்க்ஷன் அப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. இதுக்கப்புறமேட்டுக்கு பாட்டுடைய பரிசு யாருக்கு கிடைக்க போகுது, அது என்ன பரிசுன்றதை நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.